ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வருமான தடை விலகணும்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில் நாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது எவ்வளவு தான் ஓடி ஓடி பணத்தை வந்து சம்பாதித்தாலும் நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு கூட பணம் வீட்டிற்கு வராது. வேலையில் பிரச்சனை, செய்யும் தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருப்போம் இல்லையா? சரி, பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, கைக்கு வந்து சேர வேண்டிய பணமாவது ஒழுங்காக வந்து சேர்ந்தா தானே அப்படின்னு சொல்லி பார்த்தா தானே அதுவுமே கிடைக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பண தட்டுப்பாடு வந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறதா. இந்த பிரச்சனையில இருந்து விடுபடணும்னு சொன்னால் ஒரு எளிமையான வந்து சூட்சமமான ஒரு பரிகாரம் இருக்கிறது. அதை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் வசியம் ஏற்பட்டு வருமானத்தில் வந்து இருக்கக்கூடிய தடை, வேலையில் இருக்கக்கூடிய தடை, தொழிலில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கி பணவரவு இரட்டிப்பு வந்து மடங்காக வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது என்னென்னு சொன்னால், நாட்டு சர்க்கரையில் வந்து செய்த இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைத்தீங்கன்னா பணவசியம் ஏற்படும். அதாவது பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களை வந்து எறும்புகளுக்கு நீங்கள் வைத்தீங்கன்னு சொன்னால் பணவசியம் வந்து ஏற்படும். நாட்டு சர்க்கரையால் செய்த சர்க்கரை பொங்கல் அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரங்களை வந்து வைக்கலாம். கடையில் வந்து மில்க் ஸ்வீட்டு விற்கும், பால்கோவா விற்கும், இதே போல் வந்து பொருட்களை வாங்கி கூட நீங்கள் வந்து எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக வந்து வைக்கலாம். இதில் வந்து இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் வந்து கைப்புறவள்ளியில் அரச இலை எடுத்துக்கொள்ளலாம். அந்த அரச இலையில் வந்து கைப்புறவள்ளி இலையை வந்து ஒரு மரத்தடிக்கு கீழே வைத்து விட்டு, அதாவது இந்த இனிப்பு பொருட்களை வந்து எறும்புகளுக்காக சாப்பிட வைக்கும்போது அபரிவிதமான பலன் வந்து உடனடியாக கிடைக்கும் என்பது தான் நம்பிக்கை. கோவிலில் வந்து மரத்தடிக்கு சென்று எறும்புகளுக்கு இது போல் வந்து உணவு அளிக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டம் இருக்கிறது இல்லையா, வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்தடி நிழலில் கூட எறும்புகள் கட்டாயம் இருக்கும். அந்த இடத்துல கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த கிழமையில செய்தாலும் தவறு இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமையில செய்தால் வந்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கூடுதலான பலன் வந்து கிடைக்கும் என்றது தான் உண்மை. அதுதான் உங்களுக்கும் வந்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, இக்கட்டான பண பிரச்சனையில் சிக்கி இருக்கிறீர்கள் எனும் பட்சத்தில் 3 வெள்ளிக்கிழமை 5 வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். பிரச்சனையில இருந்து சுலபமாக நிச்சயமாக வெளிவருவீங்க. மகாலட்சுமியின் ஆசி நிச்சயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.